Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை பார்க்கறதுனால இந்த வீடியோவை நீங்க முழுமையாக பாருங்க. இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நீங்க வந்து வெயிட் பண்ண தேவையில்லை உங்க ராசி வர வரைக்கும். அனைவருமே நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வரதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் லாபஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருப்பது மிகச்சிறந்த யோகம்னு ஒரு அமைப்பு. மேலும் தனஸ்தானாதிபதி சேர்க்கை பெற்றுள்ளதுங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டு குடையனும் பதினொன்று குடையனும் அதில் இருக்கிறது தான் முக்கியமான ஹைலைட்டான ஒரு விஷயமாக அமைகிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் முழுவதும் நீங்கள் மகிழ்ச்சி கடலில் நீந்தக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. வராக்கடன் வசூலாகுங்க, பண வரவுகள் அதிகமாகும், செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. குடும்பத்தில் அமைதி பெருகும். உங்களது பொருளாதார வளர்ச்சி இன்றைய தினம் அபாரமாக இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்க. பண வரவுகள் கையில புழங்குறதுனால நிறைய விஷயங்களை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணணுங்க. இன்றைய தினம் எந்த விதமான பிளான்கள் நீங்கள் பண்றீங்களோ, எந்த விதமான புத்திசாலித்தனமான பிளானை நீங்க யூஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான வெற்றிகளையும் பெரிய ஒரு நல்ல மன நிம்மதியையும் நீங்கள் கண்டிப்பாக சாதித்துக் கொள்ள முடியுங்க. அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பண வருமானங்கள் திருப்திகரமாக அமையிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் அதன் மூலமாக இருக்குங்க. இன்றைய தினம் சில செல்வந்தர்கள், பெரிய பெரிய மனிதர்கள், நல்ல பணம் மிக்க நல்ல செல்வாக்குள்ள பணக்காரர்களுடன் சேர்ந்து இன்றைய தினம் சில முக்கியமான காரியங்களை நீங்க செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக வேகமாக செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்கிறது. மனதில் தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. குழப்பங்கள் எல்லாமே நீங்கிவிடும். அது உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க.
மற்றவங்களுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய அல்லது குறையக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. திடீர்னு சில பண வரவுகள் வெவ்வேறு வகையில வர்றதுனால உங்களுடைய சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் சூப்பராக இருக்குங்க. புதிய வேலை நிமித்தமான சிந்தனைகளும் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். உங்களது புதிய வேலை நிமித்தமான விஷயங்களுக்காக நீங்க ட்ரை பண்ணும்போது அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால எந்த விதமான இன்டர்வியூ இன்னைக்கு நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, அட்டன் பண்ணுங்க. வெளியூர் பயணங்கள் நிறைய மேற்கொள்வதன் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கலாம். இன்றைய தினம் கலை சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு திடீர்னு சில மனக்குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அது நீங்கி விடுங்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. எந்த விதமான குழப்பமான சூழ்நிலைகளிலும் நீங்கள் உங்களது பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிங்கள். உங்களது அனுபவத்தை யூஸ் பண்ணி நீங்க முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப அவசியமான விஷயமாக அமைகிறது. இன்றைய தினம் உங்க பழக்க வழக்கங்கள், ரெகுலர் ஹேபிட்ஸ்ல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக காணப்படுது நண்பர்களே. உங்க பழக்க வழக்கங்களை மாறுதல் ஏற்படுத்திக்கிறதுக்கு முன்னாடி அது சரியான திசையில தான் இருக்கா அப்படின்றத நீங்க உறுதிப்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தாயாக போகக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் இப்பொழுது ரொம்ப கவனமாக நடக்கணுங்க. படியேறும் போதும் அல்லது சாலைகளில் நடக்கும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிந்த வரைக்கும் புகைப்பிடிக்கக்கூடிய அன்பர்கள் மத்தியில நீங்க இருக்கக்கூடாதுங்க. புகைப்பிடிக்கக்கூடிய இடத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா அது உங்களது குழந்தையும் உங்களையும் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் பணத்துடைய முக்கியத்துவம் என்னங்கிறதை நீங்க புரிந்து செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. அதனால சேவிங்ஸ்க்கு எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு எப்படிலாம் சேமிக்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க எந்த விதமான விஷயங்களையும் நீங்களாவே முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி உங்க காதலர்கிட்ட கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா சில விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு உங்க காதலர்கிட்ட நீங்க கொஞ்சம் ஆலோசனைகள் கேட்கும்போது அவரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாரு. இல்லை அப்படின்னா நீங்க சில விஷயங்கள் முடிவெடுத்ததுக்கு அப்புறமா உங்க காதலருக்கு அது தெரிய வந்தா எங்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரியான சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில டிஸ்கஸ் பண்ணி நீங்க செயல்பட வேண்டியது, முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக அமையுதுங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக தான் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கு. எனவே கூட யாருமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு புன்னகையே இருக்காதுங்க. அந்த மாதிரி சூழலே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல வைப்ரேஷன் உங்க மனசுல ஏற்படுத்தி தராது. அதனால நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் இருக்கும்போது தான் உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கும். ஏன்னா சில இடங்கள்ல வந்து நண்பர்கள் கூடக்கூடிய இடங்கள்ல நகைச்சுவையான உங்களது இயல்பு காரணமாக நீங்கள் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி சூழல்களை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு நாளாக அமைகிறது. வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தனலாபம் அதிகரிக்கிறதுனால நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திடீர்னு மேற்கொண்டக்கூடிய சில திடீர் பயணங்களுக்கு மூலமாக உங்களுக்கு நல்ல நேர்மறையான நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க மனதை வந்து நீங்க வந்து கட்டுப்பாடா வச்சுக்கணுங்க. ஏன்னா விலை மதிப்பற்ற உங்க நேரத்தை வந்து நிறைய நேரத்தை வந்து நீங்க வீணடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்க நிறைய இருக்கிறதுனால மனக்கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். நேர மேலாண்மை ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்கள் கண்டிப்பாக பாசிட்டிவான நல்ல ரிசல்ட்டை நீங்க பெறணும் அப்படின்னா சில திட்டங்களை வந்து உங்க வாழ்க்கை துணையுடன் உட்கார்ந்து பேசி முடிவு பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம்.
எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் தனியாக முடிவெடுக்கிறத விட உங்க வாழ்க்கை துணை கூட உட்காந்து பேசி பாருங்களேன், நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களே எதிர்பார்க்காத கோணத்துல கூட உங்க வாழ்க்கை துணை யோசிப்பாரு. ஸோ உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு சில காரியங்களில் முக்கியமான முடிவுகள் எடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இல்லற வாழ்க்கையில அமையும். அதன் மூலமாக சில சங்கடங்களை உங்களால் தவிர்க்க முடியுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கான லக்கியஸ்ட் நம்பர் இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ரொம்ப சுறுசுறுப்பாக விவேகமாக முடிப்பீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். மற்றவங்களுக்கு கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய, கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. சுறுசுறுப்பான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இந்த தினம் திடீர்னு பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால வெவ்வேறு வகையில பண வரவுகள் திடீர்னு உங்களுக்கு வந்து சேர்றதுனால உங்க சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். அதற்கான நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்க. வேலை தேடும் இளைஞர்கள் புதிய வேலைவாய்ப்பிற்காக இப்பொழுது நிறைய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்டர்வியூ எதுவும் மிஸ் பண்ணிடாம அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல வேலைகள் செட்டில் ஆகக்கூடிய வேலைகளை உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான கம்பெனியில பிடித்தமான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு திடீர்னு மனசுல சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதை நீங்கி விடுங்க. இன்றைய தினம் உங்க பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி உங்க பழக்க வழக்கங்கள்ல இருக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு நன்மை பயக்குமா அப்படின்றத யோசித்து தான் நீங்க நிதானித்து தான் செயல்படணுங்க. ஸோ மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும் போது அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுல கொஞ்சம் டிலே பண்றதுல தப்பு கிடையாது. மகிழ்ச்சியான ஒரு நாள், மன தெளிவான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.